நேற்று பிக் பாஸில் என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அப்படி ஃபன்னியாக ஸ்டார்ட் பண்ணணும் தான் எனக்கும் ஆசை. பட் நம்ம பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் பார்த்தா தக்காளி அடித்து வெட்டிப்பாங்க போல். இங்கே வெளியே வெட்டுறதோட அங்கே விஷயமா வெட்டிப்பாங்க போல். ஒன்று சுவாடா சிங்கிள் போட்டுக்கலாம். தவிர பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். ஏன்டா எதுக்குடா அந்த டிக்கெட்டுக்காக ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பாருன்னா சாண்ட்ரா வெளியே தள்ளுறா, அதோட சேர்த்து கமருன்னு சேர்த்து எட்டி உதச்சான்னு சொல்லி ஒரு கேங் சண்டை போடுறாங்க. திவ்யா ஆன் the fire வாயில் இந்த வரதெல்லாம் மிக மிக நல்ல வார்த்தைகளாக இருக்குது. அதை ரிப்ளை பண்ணுற பார்வம் சரி, கமருதனும் சரி, விக்கல் விக்ரம் சரி, எல்லாமே தரமாக நல்லா பேசுகிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அவங்கள பார்த்தாலே. ஃப்ரேமை பாருங்க ஜி, அப்படி தான் இருக்குது. சண்டைனா இதாண்டா சண்டை அப்படின்னு சொல்லி. ஸோ சண்டை முடிய போகுது அப்படின்னு சொல்லி நினச்சா பிக் பாஸ் டிஆர்பிக்காக ஒன்று பண்ணாங்க பாருங்க. உள்ள விக்ரம் இன்னும் சபரி மூணு பேரும் நீங்கள் அந்த கார்கிட்ட போகலாம் அப்படின்ட்டாங்க. அவங்க பிடிச்சி வெளியே வா வெளியே வா சண்டை போட்டுக்கலாம், நீ வெளியே போய் நான் வெளியே போயிருந்தா ஆ ஊன்னு குதிக்கிறாங்க. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சை அப்படின்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சண்டையை பார்த்தோன்னா என்னெல்லாம் தோணுச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன், முக்கியமாக மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அண்ட் இதமே அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.